ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி. இது நாம் ஐந்தாவது பாசுரத்தில் இருக்கிறோம். புள்ளினை வாய் பிளந்திட்டாய் புருகரியின் கொம்பொசித்தாய் கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய் அள்ளி நீ பெண்ணை விழுங்க அஞ்சாது அடியேன் நடித்தேன் தெள்ளிய நீரில் கெழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். புள்ளினை வாய் பிளந்திட்டாய் பொரு கரியின் கொம்பொசித்தாய் கள்ள அரக்கியை கொல்ல அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய் அள்ளி நீ பெண்ணை விழுங்க அஞ்சாது அடியேன் நடித்தேன் தெள்ளிய நீரில் கெழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். புள்ளினை பகாசுரனை வாய் பிளந்திட்டாய். உன் கொக்கா வந்தான் அவனுடைய வாயை பிளந்திட்டாய். அதான் புள்ளினை வாய் பிளந்திட்டாய். பொருகரியின் கொம்பு ஊசித்தாய். யுத்தோன்முகமான அப்படின்னு இருக்கேன் அப்படின்னா சண்டை செய்கிறதுக்கு வந்த, பொருன்னா பொருதற்கு சண்டை செய்வதற்காக வந்த கரியின் குவலையா பீடத்தின் கொம்பு ஒசித்தாய், கொம்பை பறித்தவனை. புல்லினை வாய் பிளந்திட்டாய் புருகரியின் கொம்பொசித்தாய் கள்ள அரக்கியை மூக்கொடு வஞ்சனை உடைய ராட்சசியான சூர்பகனையின் மூக்கையும் மூக்கையும் காவலனை அவனுக்கு பாதகவலாயிருந்த ராவணனுடைய தலை கொண்டாய். தலையும் அர்த்த ராமாயணத்தை முன்னாடி சொல்லிட்டார். கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய் அள்ளி நீ வெண்ணை விழுங்க. இப்படிப்பட்ட நீ நீ அள்ளி வெண்ணை விழுங்க, நீ இப்படிப்பட்ட நீ வெள்ளையை வெண்ணையை அள்ளி விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன். நான் கொஞ்சம் கூட பயப்படாமல் அடட இந்த குழந்தை சான்ஸ் கிடச்சதுன்னா ஐயோ அடிக்கிறோமே அப்படிலாம் நினச்சின்ட்டு அடித்தேன். அது புரிஞ்சுதா? உன்னை அடிக்கணுங்கிற கோபத்தில் இல்லை, இந்த வெண்ணெய் சாப்பிட்டு உனக்கு என்ன ஆகுமோங்கிற பயம் கூட எனக்கு. அதனால் அடியேன் அடித்தேன். அதை அந்த தப்பை பொறுத்து தெள்ளிய நீரில் எழுந்த செங்கழு நீர் சூட்டவாராய். தெளிந்த நீரிலே முளைத்தெழுந்த செங்கழு நீர் பூவை சூடவாராய். இந்த பாசுரம் சுலபமான பாசுரம். நம்மளுக்கு மெசேஜ் என்னென்னா செங்கழு நீர் தெளிவான நீரில் தான் முளைக்கும், அதுதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். புள்ளினை வாய் பிளந்திட்டாய் புரு கரியின் கும்பசித்தாய் கள்ள அரக்கியை மூக்கொடு காவலனை தலை கொண்டாய் அள்ளி நீ பெண்ணை விழுங்க அஞ்சாது அடியேன் அடித்தேன் தெள்ளிய நீரில் கெழுந்த செங்கழி நீர் சூட்டவாராய். அது ஏன் அஞ்சாத அஞ்சாதுங்கிறதுக்கு என்ன? முதல்ல புள்ளினை வாய்கின்றாய், பொருகரியின் கொம்பசித்தாய், கள்ள அரக்கியை மூக்குடு காவலனை தலை கொண்டாய். இவ்வளவெல்லாம் பராக்கிரமான பராக்கிரமுடைய ஆசாமி, உன்னை போய் நான் பயப்படாமல் அடிச்சுட்டேன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.